பயிற்சி நிறுவனங்கள் கூட அவ்வளவு கிடையாது. அவர்கள் போக வேண்டும் என்றால் சென்னைக்குத்தான் போய் அங்கே வாடகைக்கு ஏதாவது இடமெடுத்து தங்கி பொருட்செலவு செய்தால் அந்த பயிற்சியை கூட பெற முடியும். இந்த நிலையில இங்கே இருக்கின்ற படித்த மாணவர்கள், இளைஞர்கள் போட்டித் தேர்வுக்காக தயார் செய்து கொள்வதற்கு நம்முடைய மாவட்ட மைய நூலகத்தை தான் பெரிதும் நம்பி இருக்கிறார்கள். இங்கே வந்து பார்த்தால் காலையிலிருந்து நூலகம் மூடும் வரை நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் இங்கே அமர்ந்து அந்த போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். அவர்களுக்கு உட்கார்வதற்கு சரியான போதுமான இடவசதி இல்லாத காரணத்தினாலே ஆங்காங்கே மரத்தடிகளில் அமர்ந்து படிப்பது, உள்ளே இருக்கின்ற சாலை ஓரங்களில் அமர்ந்து படிப்பது என்று அவர்கள் இங்கே பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டு வந்தார்கள். இதை கருத்தில் கொண்டு இவர்களுக்கு படிப்பதற்கென்று ரீடிங் ரூம் கட்டித்தர வேண்டும் என்று நான் போன முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் போதே ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தேன். அப்பொழுது முதலிலே இங்கே இப்பொழுது கட்டப்பட்டிருக்க இந்த இடத்தில் கட்ட வேண்டும் என்று நான் கேட்டேன். ஆனால் அன்றைக்கு இருந்த மாவட்ட நூலகர் அதை இப்போது இருக்கிற கட்டடத்தின் மேலே தளத்தில் கட்டுவோம் என்று சொன்னார். அப்படி கட்டினால் அது மாணவர்களுக்கு போதுமான இளைஞர்களுக்கு பயனுடையதாக இருக்காது என்பதால் அந்த திட்டம் பணம் ஒதுக்கப்பட்டும் அது கைவிடப்பட்டது. மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதும் முதல் காரியமாக அப்போதிருந்த டிஎல்ஓவை அணுகி இந்த இடத்திலே கட்டுவதற்கு நீங்கள் ஒப்புதல் வாங்கி தாருங்கள் என்று கேட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்திலும் அன்றைக்கு கூடுதல் ஆட்சியராக இருந்த திருநஞ்சை அவர்களிடத்திலும் இதை பேசி அவரும் அதில் ஒப்புதல் அளித்த பிறகு இந்த கட்டடம் இங்கே கட்டுவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டது. ஏறத்தாழ ஒரு ஆண்டு முன்பே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் தேர்ந்தெடுக்கப்பட்டதும் இதற்கான நிதியை ஒதுக்கினேன். அது இப்பொழுது கட்டி முடிக்கப்பட்டு இன்றைக்கு இளைஞர்களுடைய பயன்பாட்டுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே போட்டித் தேர்வுகளுக்காக படிக்க வருகிறவர்கள் வசதியாக அமர்ந்து படிப்பதற்கு இருக்கை வசதிகளும் தேவைப்படுகின்றன என்று மாவட்ட நூலகர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதையும் என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்தே நான் மாவட்ட ஆட்சியரின் ஒப்புதல் பெற்று, ஏனென்றால் அதை வாங்கி தருவதற்கு அவரிடத்திலே அனுமதி பெற வேண்டியிருக்கிறது. அவர்கள் அனுமதித்தால் அதையும் நான் செய்து தருகிறேன் என்பதை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது மட்டுமல்ல, ஆங்காங்கே மரத்தடிகளிலே சாலை ஓரங்களிலே அமர்ந்து படிக்கிற மாணவர்களுக்காக ஒன்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஆங்காங்கே அவர்களுக்கு ஷெல்டர் போன்ற வசதிகளையும் ஏற்படுத்துவதற்கு நான் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றேன். அது வந்தால் அப்படி அமர்ந்து படிக்கிற இளைஞர்கள் சில பேர் இது போல அறையிலே படித்தால் ஒரு கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது என்று அதுபோல ஒதுக்குப்புறமாக அமர்ந்து படிக்கிறார்கள். அவர்களுக்கும் அந்த வசதியை செய்து தர வேண்டும் என்று நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறேன். நம்முடைய மாவட்டத்திலே இன்றைக்கு இது தவிர அறிவுசார் மையம் அமைக்கப்பட்டு புதுச்சேரி சாலையில, விழுப்புரம் புதுச்சேரி சாலையில அமைக்கப்பட்டு அதுவும் இன்றைக்கு இளைஞர்களால் பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அருகாமையில இருக்கின்ற கோவிந்தசாமி அவர்களுடைய நினைவு மணிமண்டபத்தில் அங்கே இருக்கிற நூலகத்திலும் இதற்கான பயிற்சி வசதிகளை நம்முடைய விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார். அதற்கு அந்த போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட மதிப்பு கொண்ட நூல்களை நான் அங்கே வழங்கியிருக்கின்றேன். நம்முடைய நூலகத்துக்கும் மைய நூலகத்துக்கும் அப்படி வழங்கியிருக்கின்றேன். இங்கே மட்டுமல்ல, நம்முடைய மாவட்டத்தில் இருக்கின்ற அத்தனை கிளை நூலகங்களுக்கும் அங்கே அங்கே இருக்கிற இளைஞர்கள் படித்து பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த போட்டித் தேர்வுக்கான நூல்களையும் நான் வழங்கியிருக்கிறேன் என்பதை உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் படித்து இங்கே இந்த வசதிகளை பயன்படுத்திக் கொண்டு இங்கே படித்து ஆண்டுக்கு ஒரு ஐந்து பேர் வேலை வாய்ப்பை பெற்றால் அதை விட பெரிய சாதனை, மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று எதுவும் இருக்காது. எனவே இந்த வசதிகளை இளைஞர்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த கட்டட வசதி மட்டுமல்ல, அவர்கள் படிப்பதற்கான அந்த போட்டித் தேர்வுக்கான நூல்களையும் பொதுவான அதே போல பொது அறிவு நூல்கள், ஜெனரல் நாலேஜ் தொடர்பான நூல்களையும் அவர்களுக்கு தேவைப்பட்டால் அவற்றையும் நான் வாங்கி தருவதற்கு தயாராக இருக்கிறேன்.
அந்த இளைஞர்கள் தங்கள் வாழ்க்கையில முன்னேறுவதற்கு உதவ வேண்டும் என்பதுதான் என்னை போன்றவர்களுடைய நோக்கம். அந்த விதத்திலே இந்த கட்டடத்தை இங்கே கட்டுவதற்கு உறுதுணையாக இருந்த மாவட்ட மைய நூலகத்தினுடைய பல்வேறு கட்டங்களிலே இருந்த நூலகர்கள், இப்பொழுது வந்திருக்கின்ற நூலகர் விஜயகுமார் மற்றும் இங்கே பணிபுரிந்த திரு வேல்முருகன், அதுபோல இளஞ்செழியன், ஆரோக்கியம் அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை உரிய முறையிலே பராமரிக்க வேண்டும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பயன்படுத்துவது என்பது ஒன்று, அதை பராமரிப்பது என்பது ஒன்று. இங்கே வருகிற இளைஞர்களே பொறுப்பாக இந்த இடங்களை சரியாக பராமரிப்பதற்கு அவர்களும் அதில் உறுதுணையாக இருக்க வேண்டும். பயன்படுத்திவிட்டு அப்படியே போனால் இதை பராமரிப்பதற்கென்று யாரும் ஊழியர்கள் கிடையாது, நூலகர்கள் தான் இருக்கிறார்களே தவிர இதை பராமரிப்பதற்கான ஊழியர்கள், இதை பெருக்குவதற்கோ இதை துடைத்து சுத்தம் பண்ணுவதற்கோ ஊழியர்கள் கிடையாது. எனவே இந்த கட்டடங்களை எந்த கட்டடமாக இருந்தாலும், அது நூலக கட்டடமாக இருந்தாலும் அல்லது அரசு கட்டடம் எதுவாக இருந்தாலும் அதை பராமரிப்பது நம்முடைய பொறுப்பு என்று நாம் உணர வேண்டும். இன்றைக்கு கிராமப்புறங்களில் ஒரு அரசு கட்டடம் கூட சரியாக வருவதில்லை என்ற குறை மக்களிடத்திலே இருக்கிறது. குறிப்பாக கிராமப்புறங்களிலே இருக்கிற ஆதிதிராவிடர் குடியிருப்பு பகுதிகள், அங்கே அரசு கட்டிடங்கள் அவ்வளவாக இருக்காது. அரசு பள்ளியோ மருத்துவமனையோ, ஏன் அந்த பஞ்சாயத்து தலைவர் அலுவலகம் கூட அவ்வளவாக இருக்காது. அரசு கட்டிடங்கள் அங்க வரணும் என்றால் அதுக்கே ஒரு பெரிய போராட்டங்கள் நடத்த வேண்டியிருக்கும். ஆனால் அப்படி போராடி பெறுகிற அந்த அரசு கட்டிடங்கள் அந்த பகுதிகளில் எப்படி பராமரிக்கப்படுகின்றன என்று பார்த்தால் அது ரொம்பவும் வேதனை அளிப்பதாக இருக்கிறது. எனவே பொது கட்டடங்களை நம்முடைய சொந்த உடைமை போல நாம் பாவித்து அவற்றை பராமரிப்பது மிக மிக அவசியம். இதை இங்கே இருக்கிறவர்கள் நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும். அது நமக்கு அதற்கும் பொறுப்பல்ல, நாம் அதை பயன்படுத்தி கொள்ளத்தான் நாம் இருக்கிறோம். அதை பராமரிப்பது அரசாங்கத்தினுடைய வேலை என்று நாம் கருதக்கூடாது. இன்றைக்கு சமத்துவபுரங்கள் அது ஏறத்தாழ ஒரு ஒரு வீட்டுடைய மதிப்பே இன்னைக்கு இருபது லட்சம் ரூபாய் இருக்கும் ஒவ்வொரு சமத்துவபுரமும். என்னால் நெடுஞ்சாலைக்கு பக்கத்திலே சமத்துவபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
அதை அரசு அவர்களுக்கே சொந்தமாக கொடுத்திருக்கிறது. ஆனாலும் அங்கே போய் பார்த்தால் பெரும்பாலான சமத்துவபுரங்களில் அதை பராமரிக்கிறார்களா என்றால் பராமரிப்பதில்லை. அங்க போய் கேட்டா சுத்தி செடி வளர்ந்திருக்குது, இதெல்லாம் பஞ்சாயத்துல வந்து புடுங்க மாட்டேங்கிறாங்க என்று சொல்கிறார். அவன் வீட்டு வாசல்ல செடி முளைச்சிருக்கு, அதை புடுங்கி போறதுக்கு பஞ்சாயத்துல இருந்து ஆள் வரணும் என்று சொல்கிறார். இப்படியான மனோபாவம் இன்றைக்கு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய உடைமையை கூட பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தான் வர வேண்டும் என்று நாம் நினைத்தால் நிச்சயமாக அது சாத்தியமே கிடையாது. எனவே நாம் அதை பராமரிப்பதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த கட்டடத்தை பயன்படுத்துகிற நண்பர்கள், இளைஞர்கள் இதை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு, இதை குப்பை கூளங்கள் சேராமல் இதை பார்த்துக் கொள்வதற்கு, இதை சுகாதார முறையிலே இந்த கட்டடம் இருப்பதற்கு, இதிலே சிதிலம் இல்லாமல் வருகிறவர்கள் அதை தூக்கி போடுவது, இதை தூக்கி போடுவது, உடைப்பது என்று இல்லாமல் இதை சிறப்பான முறையில பராமரிப்பதற்கு நம்முடைய இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்து இந்த கட்டடத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு இளைஞர்கள் தங்கள் வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.